என்ன பண்ண? ஐயா போயிட்டு வர்றங்குள்ளேயும் இந்த கோடத்தை இரு வர்றேன், இரு எடுப்பாயே. ஆ ஆத்தே இரு வர்றேன். குடத்துக்குள்ளே இந்த குடத்தை அதை ஒழிச்சு வச்சில்ல, அதுக்குள்ளே ஏற்று போயிருக்கிற எல்லாம் தேவையாளி உனக்கு. ஸ்கைஃபால் மகனே ஓடி விட்டு போகிறேன், ஓடி இறங்கி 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 திருப்பி குடத்துக்குள்ளே தெரியும். தப்பு தப்பு பழுனு பழுனு ஓடு பழுனு. அது உரசிக்க இருக்க நேரம் இல்லை. வேலை முன்னாடி போயிட்டாங்க. ஓடு. ஏய் உம்சே, பாதையை தவிர மற்ற எல்லா பக்கம் போவேன், ஆனால் பாதைக்கு போக மாட்டேன். எனக்கு நண்டே கொடுத்து விடாத கெடா அங்கே ஓடி போச்சு. ஏய் கண்ணுமை சட்டியை தள்ளி விட போகிறேன். கீழே இறங்கு, இறங்கு கீழே. நீ ஏடா பண்ணுற மைக்கில் போய் பாலிக்குள் தலையை கொடுத்துட்டு என்னடா இருக்குது? ஒன்றும் இல்லைடா, வீட்டில் நல்லா தண்ணி இருந்துச்சு. போய் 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 இப்படி கண்ணுமை மகளே ஓடு ஓடு. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்னைக்கு தோட்டத்தை போயிட்டு வர்றேன், சரியாக போச்சு. அது ரொம்ப லேட்டாக போச்சு. அப்படியே வாங்கடா ஆத்தி சண்டை போட்டு தள்ளி விட்டுக்கிறேன். ஓடுறா ஓடுறா, குது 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 குது. ஓட்டத்தை போரு, சரியான ஓட்டம். வாங்க ஆரம்பிப்போம் கடை கடன்னு. எல்லாம் பொறுமையாக இறங்கி வா, சென்னை குட்டியாக போயிட்டு சும்மா ஓடுறது உருண்டுற வேலையெல்லாம் குறைச்சிக்க. நீயும் தெனா விட்டு குறைக்கிறதே கிடையாது. நம்ம பசங்களை ஊருக்குள்ளேருந்து வெளியே கொண்டு வரைக்கும் ரொம்ப பெரும்பாடுங்க. போகிற வழியில் இருக்கிற சட்டியை ஊற்றி பொட்டி விட்டாங்க, ஒரு தடவை தண்ணியை கூட்டி விட்டாங்க. மோசமானவங்க. அதை தான் பின்னாடியே வருவேன். கொஞ்சம் அசந்தேன் இந்த கண்ணு மாதிரி தட்டி விட்டுருவா வாழா மைக்கில். இந்த கெடாவே ஒரு தடவை தட்டி விட்டுருச்சு. நேற்று அடித்த காற்றுக்கு இந்த மரம் அந்த மரம் இந்த நாட்டுக்காய் மரம் எல்லாம் நெத்து அம்புட்டு நெத்து கிடந்துச்சுங்க. அது தின்றுட்டு தான் அந்த கொடியை கடிச்சிக்கிருக்காங்க. டைனோசர் அங்கிட்டு கடிக்குது, சின்ன வளர்ச்சி இங்கிட்டு கடிக்கிறாளுங்க. கடிச்சவங்க மட்டும் கடிக்க மாட்டேன்றா. இந்த பூசணிக்காய் இதுக்குள்ளேயே போகிறா. இது வந்து சக்கரை பூசி நினைக்கிறேன், அதான் நினைக்கிறேன். அந்த கொடிக்குள்ளேயே எனக்கு இருக்கா. இங்கெல்லாம் போகக்கூடாது, இன்னும் இப்போ காடு அழிஞ்சு போய்ட்டு தான் போகணும். அது வரைக்கும் போகக்கூடாது. ஸ்டாப், இங்கிட்டே நின்றுக்க. நல்லா நிறைய நெத்து கிடந்துச்சுங்க. நேற்று சாயந்தரம் நல்லா நெத்து, இப்பயும் நெத்து. ஓடு இங்கிட்டு வரக்கூடாது, அங்கிட்டே நின்றுக்க, அங்கிட்டே நின்றுக்க. இது வாரு யாரோ தீ எரிச்சு இங்கே பாருங்க. இது வரைக்கும் வந்து இந்த மக்காச்சோளத்தெல்லாம் பக்கத்தோட்டத்துக்காரங்க மக்காச்சோளம் பாதி இது லைட்டாக தீ பிடிச்சிப்பிச்சு. மற்றபடி இந்த அந்த பக்கம் கூட இல்லை. யார் வச்சாங்கன்னே தெரியல, தீயாக வச்சுக்கிருக்காங்க. காலம் தங்கச்சி அங்கே எங்கே வரீங்க? கறிக்கட்டை கூட இல்லை அந்த பக்கம். ஆ எதுக்கு இந்த பக்கம் இருந்து ரெண்டு சந்தைட்டியாக கடிக்கலாம், இல்லாட்டினா ரெண்டு கொடி இருக்குது, இதைவாது கடிக்க வேண்டியதானே. இது எங்கிட்டா உள்ளே போக வேண்டியது. பொறுமையாக போங்கடா, பொறுமையாக போங்கடா. ஹா ஹா ஹா. கொஞ்ச நேரம் நல்லா ஆறு இந்த பக்கம் நல்ல இது இருக்குங்க, அருகு தண்ணி பாய்ச்சது, அதுக்கும் நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. என்ன பசங்க கொஞ்ச நேரம் நீ தாங்க மாட்டாங்க, தம் பண்ணிடுவாங்க இதுக்குள்ளே. கொஞ்ச நேரம் நிற்கலாம், ஒரு பத்து நிமிஷம் வேண்டாம் வைக்கலாம். நல்லா கடிச்சுக்குங்க. இந்த மாதிரி நல்ல அருகு பச்சை அருகு கிடைக்கிறது ரொம்ப ரேரு. அதனால் சிக்கிறத பிரியாணி நினச்சி தின்னுங்க. ஒரு ஒருத்தி படுத்து தின்ற மாதிரி குதிரை. இந்த டைனோ யார் இதை காணோம், நம்ம ஸ்கைவால் தென்னா விட்டு நிழல் நின்றுச்சுன்னா தெரில. நெத்து தின்று அவுத்து நம்பிரிச்சு போல. நீ இவங்களாவது நல்லா முட்டி போட்டு தின்னட்டும். நண்டே அவ்வளோதான் நண்டே, இங்கே நெத்து அவ்வளோ இல்லை, பிறகிட்டாங்க ஆல்ரெடி முன்னாடி வந்து தின்ட்டாங்க. ரெண்டு மாலை நீ என்ன பண்ணிருக்க?
ஒன்றும் இல்லடி, அவ்வளோதான். தான் தான் கடைசி கொடி அந்த கொடி தின்றாங்க. அது இன்னும் முத்தலை முத்துனா அந்த கொடியை வெளுத்து வாங்கிடுவாங்க. அது இப்போ தான் இளங்கொடியாக இருக்குது. ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்குங்க. என்னென்னா பழசு மாதிரி மேய்ச்ச இல்லை, அதனால் பக்கத்தில் நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் மக்காச்சோளத்தில் புல் இருக்குது. அதை அறுத்துக்கு வந்து அம்மா அறுத்துக்கு வந்து எப்பயுமே போடுவாங்க. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முன்னாடி அப்படி தான் செஞ்சோம். ஒரு வெட்ட வெளியில் போட்டுருவோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக போட போட தின்னுக்குருவாங்க. அப்படியே சாயந்தரம் போகும்போது ஒரு தடவை போட்டுக்குருவாங்க. ஏன்னா காஞ்ச புல்லை கடிக்கிறவங்க உங்கள் அம்மாக்கிட்டே புல் கிடக்கு, அது தின்ன விட்டு அப்புறம் தண்ணி குடிக்க விட்டால் பசங்க எங்கேயும் போக தேவையில்லைங்க. எங்கேயுமே சரியாக மேய்ச்சலைங்க. நேற்று அந்த கொடிக்கு போனால் தீயெல்லாம் வச்சு விட்டாங்க, வெட்டியாக போச்சு அந்த கொடி. அந்த கொடியாக இருந்துச்சு, அந்த கொடியும் காலியாக போச்சு. அங்கே போகிறது வேஸ்ட்டு தான். மற்ற கொடி இருக்குது, ஆனால் அந்த கொடி கடிக்க மாட்டாங்க, இளங்கொடியாக போச்சு. இது பாருங்க, எந்த கொடியே கடிக்க மாட்டாங்க பசியில். இது இளங்கொடி, இன்னும் கொஞ்சம் முத்தணும், ஒரு வாரம் ஆச்சுன்னா நல்லா கடிப்பாங்க. உங்களுக்காக நல்லா பச்சை புல் வருது. அதனால் ஸ்கைஃபாலுக்கு தெரியும், தெனாவோட்டு தெரியும், உமிச்சிக்கு தெரியும். ஏன்னா அறுத்துருந்து தான் அங்கிட்டு உள்ளே போட்டுக்கிருவோம் காஞ்ச புல் இடத்துல. காலையில் கொஞ்சம் கிடச்சா இல்லாட்டி சாயந்தரம் போகும்போது கிடைக்கும். நல்லா பசங்க எல்லாம் திம்பாங்க. அதைத்தான் இப்போ யூஸ் பண்ணணும். ஓய் ரெட்டு சொல்லி என் வத்தியா கொஞ்சம் கண்ணை கட்டிட்டேன். ஏய் ஓடி ரெட்டு, ஏய் ஓடி உள்ளே இறங்காத, ஓடி ஓடி எங்கிட்ட இறங்காம தின்னுங்க. போங்க போங்க. உங்கள் அம்மா எம்மா அம்மா நானே ஏறிக்கிறேம்மா, எனக்கு எட்ட மாட்டேங்குதுப்பா. உங்கள் அம்மா பார்த்து அதை கத்திக்கிடி கண்ணுமை மகளே. உங்கள் அம்மா இப்படி சின்ன பிள்ளைலேருந்து ஏறுவா, மேத்தினி தான் திம்பா, கீத்தினி அவ்வளோ திங்க மாட்டா. போங்க, புல் வந்துருச்சு, போ புல்லை தின்னுங்க போங்க. புல்லை தின்ட்டு அப்புறம் என்ன வேண்டாம் பண்ணுங்க போங்க. நல்லா அந்த நீ எல்லாம் திண்டுக்கிடி இங்கங்கே ஓடுறவளே. இரு வர்றேன் வர்றேன் இரு வர்றேன். கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து போடுவோம் இந்த அளவுக்கு. இந்தா இந்தா இந்தா
இன்னொன்று அந்த அந்த எட்டையாபுரத்துக்காரிகிட்ட மட்டும் போடு.
இந்தா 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 ஓடி ஓடி இந்தா அடுத்து அடுத்து வா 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 இப்படி இந்தா இந்தா எல்லாம் தின்னுங்க.
இந்த பக்கத்தில் வச்சு போடு.
ஓத்த நவி போய் தூங்குங்க. உங்ககிட்ட ஒன்று கொஞ்சம் இந்தா இந்தா இந்த ஒன்றும் செய்ய என்கிட்ட தின்னுட்டு தின்னுட்டு வாரு. அதை திண்டுக்கிறீ, நல்லா தின்னு. தவறு இந்த இவ்வளோ வந்து பெரிய ஆடாக திண்டுக்கு இருக்கா, மற்றதை தின்ன விட மாட்டேன். தின்னு நல்லா திண்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் சாயந்தரம் கொஞ்சம் நல்லா தின்னு. விளாமாட்டா நீயா தின்றா, தனியாக தின்றா வரைக்கும் உனக்கு வேணாமா? ஸ்கைபால் தனியாக ஆவார், ஸ்கைபால் பூச்சி ரோச்சி மாலை உனக்கு வேணாமா? தின்னு முட்டுறாள் அவன் கண்ணி குட்டி. இந்தா ஆளுக்கு பாதியாக போட்டு தின்னு. இந்தா தின்னுங்க ஆளுக்கு ஒரு பக்கம். ஒன்று விடாமல் தின்றுங்கடி முடிஞ்ச அளவுக்கு. இல்லாட்டி கொஞ்சம் சாயந்தரம் கட்டி வச்சுட்டு அந்த மரத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்தோடனே ஒரு ரவுண்டு தின்ன விடணும். அப்போ தான் நல்லா பசங்க நல்லா திம்பாங்க. தப்பி நெருக்கி தின்ட்டாங்க, அங்கிட்டு காலி வந்துட்டாங்க, மரத்துக்கிட்ட காலி வந்துட்டாங்க, இங்கே காலி வந்துட்டாங்க, அங்கிட்டு ஒரு கும்மி காலி வந்துட்டாங்க. இந்த மெயின் கும்மியை மட்டும் அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க. கோணேசே உனக்கு வேணாமா? தர மாட்டேன் எல்லாம் இருடா வரேன்டா. கோணேசே இந்தோடா இந்திரா இந்திரா கோணேசு இந்திரா இந்திரா இங்கிட்டோடா இங்கிட்டோடா இந்திரா இங்கிட்டோடா இந்தா இங்கிட்ட வாடா. இந்தடா ஏற்கனவே இந்த கும்மியை காலி வந்துட்டாங்க, மறுபடியும் தின்னுடா தின்னுடா. ஒன்று விடாம கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து போகிறேன்டா. நண்டு நீ அங்கே தின்றுல அப்புறம் இங்கே எட்டி பார்க்குற. எப்படியே நீங்களா தின்னுன்னு பார்க்குறீங்க, யாரும் தின்னக்கூடாதுன்றீங்க. நல்லா தாண்டா இருக்கீங்க நீங்களும். இங்கிட்டு வா தின்னுங்க தின்னுங்க. ஆளுக்கு ஒரு இடத்துல போடுறேன், நல்லா திண்டுக்க முட்டாத. போய் வரைக்கும் வர உங்களுக்குலாம் வேணாமா? இதெல்லாம் ஓவராக தெரியல. இன்ன வரைக்கும் அங்கே பச்சையாக போய் தின்னுங்க. நம்ம அப்படியே பிடிங்கிட்டு வந்து போட்டால் தின்ன மாட்டேன்றீ. நீ பட்னி, நீ வேணான்றல கடை. நீங்கள் என்ன பால் கொடுக்கவங்க நேரமே இல்லையா? புல்லு விடிய விடிய தின்னுட்டு இருக்காங்க. திம்பாங்களா? இது கிடச்சது உள்ள பாரு. ஏய் என்ன சார் முட்டாத கருவச்சே இந்த இருக்குல்ல இதெல்லாம் எடுத்து போட்டு தின்னுடையானா அங்கே தான் போகணுமா? காலி வந்துட்டாங்க, எங்கிட்ட காலி ஆயிடுச்சு, அது காலி ஆயிடுச்சு. ஆத்தாரி ஆத்தாரி ரிக்கி பாண்டி கொம்பு வச்சு சர் சர் குத்துறியா, சின்ன வளிச்சியை குத்துறியா, அங்கிட்டு கருவாச்சியை குத்துறியா, இது சில பாரு. ஏ வெள்ள மாட்டேன் ஏன்டா டேய் விட்றா. என்னங்கடா உங்களுக்குள்ள சண்டை, பெரிய சண்டை, சண்டை விடாமல் தின்னுங்கடாண்டா.
பெரிய வீங்க சட்டை தீர்க்க முடியாது போல. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அங்கலி போட்டுருவோம். திரும்ப அப்போ நம்மக்கிட்ட ஏழு குட்டி தான் இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் வந்துட்டா இப்படி தான் ஒரு சா அரசமாக தான் கொண்டு வருவோம். திண்டு காலி பண்ணிடுவாங்க. அப்படியே சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ஓட்டிக்கிடுவோம். வேறு எடுத்து கும்பிட்டு வாயில் எடுத்து அழுறாங்க. நீங்கள் எங்கிட்டு தனியாக போயிட்டாங்க. உமிச்சி வர்ற மூணு கும்மியை போட்டால் இப்போ எல்லாத்தையும் தள்ளி விட்டு இது கும்பிட்டு திண்டுக்கு இருக்கான். ஒரு வழியாக அடிச்சு முடிச்சு காலி வந்துட்டாங்க. அரசாம காலி. இன்னொரு இந்த கா புல்லு தான் இருக்குது. எப்படி சொல்ல, ஒரு பத்து நிமிஷத்தில் காலி பண்ணிடுவாங்க. இருக்கிறத அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. பசி பயவலிக்கு இன்னும் போனோன்னே கரெக்டாக மணி இப்போ பன்னெண்டு மணி ஆகுது. அடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் காஞ்ச புள்ள கடிப்பாங்க. இங்கே நம்ம கம்மாயில் சுற்று போட்டுருவோம். வேறு எங்கேயும் போக வேணாம். இருக்கிற நேரத்தை தின்றுவாங்க. ஒருத்தி வர வரத்துக்கு இருக்கா எப்படி பார்க்குறாங்க. என்ன நம்ம ஓனர் அடிக்கடி பேசி யாரும் பேசி தெரியல. குட்டியம்மா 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 பார்க்குறா. என்ன குட்டியம்மா? நான் குட்டியம்மா என்கிட்ட ஒரு வழியாக ஒத்துன்னு பேச்சுங்க. சின்ன குட்டி கன்னி குட்டி எல்லாத்தையும் ஒத்துன பேச்சு. என்ன ரெண்டு பேத்துக்கு உங்களுக்கு என்ன சண்டை? உய் உய் ரெண்டு பேத்துக்கு சண்டை, பெரிய சண்டை எத்தனை இருக்குது. உய் உங்களுக்குலாம் அந்த புல் வேணாம், நீங்கள் இதவே தின்றுக்கிட்டு பொழுது ஓட்டிலாம் இருக்கிறீங்க. புல் உங்களுக்கு எவ்வளோ பெரிய பச்சை பசேன்னு பச்சை கொண்டு வந்தா உய் பழுன்னு பார்க்கல. இந்தா திருப்பி புடி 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 ஓடு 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 போய் அங்கிட்டு போய் இருக்கிற திம்பிங்களா? ரொம்ப சேட்டை பண்ணி இருக்கீங்க நீங்கள். ரொம்ப ரொம்ப சேட்டரா. உங்கள் சேட்டை அளவுக்கு கிளம்பிச்சுரா. போய் நில்லுங்கடா, ஒரு மணலுக்குள்ளே நில்லுங்கடா. வாங்க ஓடியா வாங்க வாங்க, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகுது. அடுத்து எவ்வளோ நேரோட தூங்கிக்க. ஒரு வழியாக எப்படியாவது மாய வேலைக்கு முழு வயிறு நெப்ப போதுங்க. முக்கால் வயிறு நம்பிருச்சு. நான் நான் போய் தண்ணி குடிக்க விட்டு சாயந்தரம் இன்னொரு ரவுண்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும். அது வரைக்கும் காஞ்ச புள்ள கடிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் நெத்து தின்ட்டாங்க, எல்லா புல்லும் நல்லா தின்ட்டாங்க. வாங்கடா வாங்கடா, விட்டு போகிறதா. ஸ்கைஃபால் படுத்து கிடக்கா, படுக்கட்டும், நம்ம வேண்டாம் உள்ளே போவோம். வாங்க, அப்படியே தூக்கத்தில் சொக்குறீங்களா? நீ நல்லா வேட்டடி போய் நல்லா தூங்கு, அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஸ்கைஃபால் வரல நினைக்கிறேன். கிடக்கிட்டு விடு, எங்கே போகிறேன், இங்கே தானே போகிறோம். பாரு நடப்பாரு ஆத்தே, ஒவ்வொன்றும் அப்படியே சொக்குறீங்க, அசை போட்டுக்கிட்டு நடக்கிறா. பால் பாடி பலூன் என்ன வேர் is your daughter? விட்டுட்டு வந்துட்டியா? படுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. வந்தோடனே ரிக்கி பாண்டி படுத்துட்டியா. நல்லா தூங்குடா, நல்லா ரெஸ்ட் எடுண்டா. இப்பெல்லாம் படுத்துட்டாங்க. ஸ்கைஃபாலை பார்க்கணுங்க. அதுக்கப்புறம் வேறு யார் இருக்கா? குட்டியை மாட்டா நண்டு பைய உள்ள எங்கே இருக்குன்னு தெரியல. மற்ற எல்லாம் வந்துட்டா, எல்லாம் ஸ்கைஃபால் படுத்துட்டா. நண்டுன்னு தான் இருக்கா. ஓகே, எல்லாம் வந்துட்டாங்க. அப்புறம் நீ என்ன நண்டு மாலை தூங்குடி. ஏய் தெனாவட்டு மாலை, நீ என்ன வெயில படுத்திருக்க? என்ன விரதமா நேத்தி கடமா? ஆ வெயில படுக்க எந்திரி எந்திரி. நீங்கள் இங்கே ஒருத்தன் பாரு வெயில படுத்து நெத்தி போட்டு வாங்கினேன். நீங்கள்லாம் உங்களுக்கு எவ்வளோ நல்லா கொடுத்தாலும் வெயிலில் தான் படுப்பீங்க. உங்கள்கிட்ட ஒரு நாலு உருப்பையை பாரு, என்னமோ வயக்காட்டில் ஒன்று பாத்தி போட்ட மாதிரி ஒருத்தர் நாற்று நட்ட மாதிரியா போய் என்ன அப்படியே தூங்குறீங்க. என்ன மேய் வாங்க, ஒரு மணி நேரம் மேலே ஆகிப்போச்சு, ரெண்டு மணி ஆக போகுது. ரெண்டு காஞ்ச பழம் மேய்வான். எப்படி மேய்கிறாங்க? ஏ பொழுது மாலை சுக் சுக் அது நாய் வருது. இந்த இஷ்டம் ஆ போவோம். இப்போ ஒருத்தி தான் வெளியே வந்து மேய்ச்சிக்கு இருக்கா, மீதி இருக்க ஆள் எவனும் வெளியே வர மனசு இல்லை. அதே நினச்சா இங்கே எதுக்கு நம்ம வெளியே போய்கிட்டு சாயந்தரம் இன்னொரு தடவை ஒரு கொட்டு புல் போடுவேன் அந்த இருக்கேன், அதனால் நம்ம பிரச்சனை இல்லை, நம்ம பாட்டு தின்ட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிருக்கா. ஊமுச்சிலாம் நேற்று இங்கிட்ட அங்கிட்டு ஓடுனா இன்றைக்கி வாரு ரெண்டு வேடிக்கை பார்க்குறா. எதுக்குடா தேவையான வெயிலில் போய்கிட்டு வீணாப்பில் எனர்ஜி வேஸ்ட் பண்ண, பொறுமையாக நிற்போம். நல்லா நில்லுங்க, ஒருத்தன் கூட வரல. உனக்கு நெற்று கிடைக்கலையா? எப்படியாவது இவங்களுக்கு நெற்று நிறைய நெற்று கிடச்சி போடுதே. பாருங்க என் போட்டு உங்களுக்கு ராசியா இந்த இருக்கு ஒரு கீழே கிடக்கு ஒரு வரைக்கும் தின்னு, கருக்கு முறுக்கு தின்னு, அடி தள்ளு தள்ளு தள்ளு. ஆ வேணாமா வர்றா, அவ்வளோதான். நெற்று நேற்று காற்றடிச்சதுக்கு இன்னும் நெற்று வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நல்லா தின்ட்டீங்கடி. இன்னைக்கு பத்து மரத்தோட நெற்று தின்ட்டாங்க. விட்றா அங்கே என்ன நெத்தா தட்டி விட்டுருக்கியா, போய் மேய்டா போடா, மேய் இல்லாட்டி தண்ணி குடிக்க போ. ஓடு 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 ஓடு. உன் மகா ரொம்ப அழைக்கிறா, போ விட்டுட்டு போயிட்டா. எத்தே என் அம்மாவை காணா என் அக்காவை காணாட்டா, ஊர்றி உன் தங்கச்சியை போய் பாடுறி கத்திக்கிருக்காங்கிட்டு. குச்சி ஐஸ் கோன் ஐஸ் தூக்கத்திலே இருக்கியாடா, தண்ணி குடித்தாலும் முழிப்பானா. ஒருத்தி வந்துட்டா. இவளுக்கு நெத்து தான் பிரச்சனை. என்ன என்ன ஆளப்படி சாமி, நெத்துல இல்லை ஓடி போ, அங்கே போ, இந்த அங்கே இருக்காங்க அங்கே இருக்காங்க, ஓடு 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 ஓடு. எவ்வளோ பாருங்க நின்றுக்கிட்டே தூக்குறா. ம் முழிக்கிற அலாட்டா இருக்கியா? நல்லா தூக்கம் தூக்கம் வருது. அதே ஏண்டி இந்த அளவுக்கு தூக்கம் நின்றுக்கிட்டு தூக்கம் இன்ன வரைக்கும் தூங்காம என்ன பண்ண? குட்டியாம்மா இந்த வெயிலுக்கு அதுக்கு தண்ணி தீயா சுட போகுதுங்க. அது அத்தான் எந்த பழத்தில் விட்டாலும் தீயா சுடும். இருக்கிற மீனெல்லாம் செத்துக்கிருக்கு. நேற்று பார்த்துருப்பீங்க புட்டு மீன் செத்து கிடச்சுன்னு, இன்றைக்கி எத்தனை செத்து கிடக்கும். அப்படியா கண்ணுமை வா, அப்புறம் விட்டுட்டு போகிறேன் பாரு, ஓடியா பா வா. கைப்பால் தான் படுத்துக்கு இருக்க, இன்னும் வரவையில படுத்து படுத்து தூக்குறாங்க. இந்த தண்ணி குடிக்க போனால் பாதி வார்த்தை காணும், பாதி பேர் எங்கிட்டு போயிட்டேன்னு தெரியல. வந்து தண்ணி குடிச்சிட்டு ஒரே இன்னொரு ஒரு தூக்கலான்னு பார்க்குறேன். இவங்க என்னடாண்டா மொத்தம் வர மாட்டேன்றாங்களே. தண்ணி குடிச்சாங்கன்னா ஓவர் ஃபுல்லாயிருங்க, அவ்வளோதாங்க, மேய மாட்டாங்க. வர அவங்க ஒருத்தி இதோட மூணு தக்கா படுத்து படுத்து எந்திரிக்கிறா. அவளுக்கு நல்லா வயிறு நம்பிருச்சு. விட்டு விட்டு விட்டா ஓடிடுவா குடு குடு. ஓடு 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 தண்ணி குடிக்க ஓடு ஓடு ஓ தண்ணியை குடிச்சு வந்து நல்லா ரெஸ்ட் அடி ஸ்கைப்பாலே. இப்பெல்லாம் ஓடியா அப்புறம் விட்டுட்டு போனேன்டா முடித்தா ஓடியா பா கருவச்சி ஓடியா. நம்ம கெடா பையனை யாராவது கூட்டத்தில் பார்த்துருப்பீங்களா? காலையிலேருந்து யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா காலங்காலத்தில் வந்து கம்மாவுக்குள்ளே இறங்கி தண்ணி குடிச்சோன்னே வேறு ஆடை பார்த்தேன் கடகடன்னு ஓடி போயிட்டான். வேறு ஆடுந்தா. இப்போ தான் நம்ம அந்த கெடாவே பார்த்துருக்கேன் தான் அங்கிட்டு தெரியா. அவனை அடக்க முடியல. அவனை நாளையிலேருந்து வீட்டில் போடணும். நம்ம ஆடு எப்பப்போ விரட்டுதோம், சின்ன வளர்ச்சி விரட்டிட்டான். அடுத்து நம்ம ஊமிச்சை விரட்டணும். அப்போ விரட்டும் போது கூப்பிட்டுக்கலாம். அது வரைக்கும் நம்மளை வீட்டில் போட்டுருணுங்க. ரொம்ப ஒடுங்குறியா, வெயில் வேறு நல்லா சரியாக மேய மாட்டேங்குது. அப்படியே வீட்டில் வந்தாலும் நம்ம வீட்டில் அந்த வீட்டு பிள்ளையும் தின்ன மாட்டேங்குது. அவனை வீட்டில் போட்டால் தான் கரெக்டு. கொஞ்ச நாள் ஊமிச்சி தான் கடைசி விரட்டணும். ரெண்டே நாளில் இந்த பள்ளம் தண்ணி வற்றி போச்சு. இன்னும் இருக்கிறது கம்மா தண்ணியும் இந்த சித்திரை வைகாசிக்குள்ளே வத்திருச்சுன்னா அடுத்த வருஷம் கம்மா பெருகுது ரிஸ்க்கு தான். ஏன்னா அது நமக்கு ஒரு பக்கம் பாசிட்டிவாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் தண்ணி ரொம்ப வேணும். கரெக்டாக அந்த பழத்துக்கு தான் போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சு வச்சு கூலிங்கானடா ஓடுறாங்க குடு குடுன்னு எப்படா தண்ணி விடுவாங்க. இன்றைக்கி என்ன தண்ணி சூப்பராக இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் எந்த மீனும் சாகலை. என்ன ஒரு அதிசயம். ஆனால் தண்ணி சூப்பராக இருக்குங்க. குளு குளுன்னு இருக்கான்னு தெரியல. இந்த நெத்து மீன் செத்து மீன்லாம் கிடக்கு. ஒரு கிட்ட காலை விட்டு பார்த்தா தண்ணி சூடுதான்னு தெரியும். காலை விட்டு பார்த்தா தெரிஞ்சிடும் தண்ணியை வந்த அளவுக்கு இருக்காண்டு.
சூடு இல்லைங்க, குளு குளுன்னு இருக்குங்க நார்மலாக, பரவாயில்லங்க. இப்போ இந்த தண்ணியை பெட்டர் இன்னைக்கு நல்லா குடிக்கலாம். பசங்களுக்கு எந்த பிரச்சனைனா உள்ள நீச்சடிக்க போறியா? பார்த்து உள்ள இருங்க. வாங்க, தண்ணியை குடிச்சு வெயிலில் ஒன்றும் மேய வேணாம் சாமியெல்லாம். நீங்கள் வந்து நின்றாலே போதும். டைனோசர்லாம் ஆளுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டா என்னையும் விட்றா ஆளை விட்றா சாமி, அவன் பேசாமல் இருக்கிறேன் பட்டியாக கூட இருந்துக்கிறேன்றா. முதல்ல விட்டாங்க தண்ணி குடிச்சிருந்தேன். அப்புறம் நண்டு, அப்புறம் இங்கே இந்த சின்ன வளர்ச்சி, உங்களுடைய கருவாச்சி கருவாச்சி ஆனால் நின்றுக்கிற வயல். ஸோ செம்பரி ஆடு கூட்டத்துக்கு எங்கே போய் எங்கே சுற்றிக்கிறீங்க? எங்கே ஆடு இருக்குது, எங்கே போயிட்டு வரீங்க? வா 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 முடியா வா. இந்த மூணு பேர் தான் வந்திருக்கீங்கன்னு பாதி வர காணா. வா, வரும்போதே பாதி பாதியாக தான் வாங்க. இங்கே போயிட்டு ஏறு ஓடியா வா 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 வா. யார் அங்கே போக சொன்னா? அண்டு நீ பண்ணுற வேலை இருக்கே, எங்கே ஆடு இருக்குது எங்கே ஆள் இருக்குன்னு பார்க்குறது இல்லை. ஆ போ போ, ஓடு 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 நீ ஓடு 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 ஓடு. இதெல்லாம் உனக்கு தேவையா? நீயே கருவச்சி மகளை நீம்மா கழுத்தை மட்டும் சாச்சிக்க. நீ யார் அங்கே போச்சு செம்பரியார் கொடுத்துக்க? நீ பழுன்னு பார்க்க உசிர் எடுக்கிறீங்களே என்னை போட்டு. ஓய் பழுன்னு எங்கே வர? இன்ன வரைக்கும் அங்கிட்டு தான் இருந்து திருப்பி அங்கிட்டு தான் போகுது. ஓய் ரெட்டை சொல்லி நீ எங்கிட்டு போயிட்டு வர? ஆ இப்போ எங்கே போனீங்க? எங்கே போயிட்டு வரீங்க? எங்கே போன? ஆ எங்கே போன? எங்கிட்டாவது போகிற நீ ஒரு ஒரு கேங்க ஃபாலோ பண்ணிட்டு ஒரு மூணு பேர்த்த கூட்டு போடுறேன். கூட கண்டுபிடிக்கிறதே எனக்கு வேலையாக போச்சு சார். டெய்லியும் கத்தணும் உங்கள் கூட. முடிய வாடி வாங்க சாரு. எல்லா ஊரெல்லாம் சுற்றிட்டே கடைசியில் கரெக்டாக கூட்டத்துக்கிட்ட வந்துட்டேன். நாளைக்கு நீ லீவு டே, கண்டிப்பாக லீவு. போய் காலையில் கொஞ்சம் புல்லு இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் மிச்சத்தை கடந்தால் திங்க விட்டு கிளம்புவோம். மணி அஞ்சு மணி ஆச்சு, வீட்டுக்கு போக அஞ்சரை ஆயிருங்க. நீ நல்லா மேய்ச்சிட்டாங்க, நிற்க மாட்றாங்க. அதனால் ஒரே வீட்டுக்கு போய் என்ன கொஞ்சம் கட்டுத்தரை வந்து நம்ம வெளியே கட்டி போடுறோம், கொஞ்சம் சூடாக இருக்கும். அதுக்கு தான் பார்த்தேன் நம்ம கொட்டத்தில் கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு போட்டு போடுவோம். சரி அவதி அவதிடா டிராஃபிக் பண்ணுறியா? டிராஃபிக் டிராஃபிக்கு ஓடியா ஓடியா வா வா. அட அடா ஓடு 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 ஓடியா ஓடியா எல்லாம் வந்துட்டீங்களா? ஓடி வா வா வா. கரெக்டாக நேராக தான் போகிறாங்க. என்னமோ நெத்து இருக்குன்னு போகிறாங்க. அங்கே நெத்து கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த புல்லை வேண்டாம் தின்னலாம். நம்ம கெட்டா பாரு விழுந்து கிடச்சி போகுது. கெடா அன்றைக்கி புல்லு திங்காது, புல்லு திங்காமல் ஒரு சுற்றிட்டான். மதியம் கடிங்கிறான்டா, அப்படியே கெஞ்சினேன் நான், அப்படியே மெட்டு பண்ணிக்கிட்டாங்க. இப்போ பிடிச்சி வீட்டுக்கு போகிறோமே தின்னதுமே தின்றாங்க. வாங்க கவலைப்படாங்க, அவங்க வீட்டில் உங்களுக்கு ஒரு செம புல் இருக்குது. ஒரு புல் கட்டே ரெடியாக இதுக்காகவே டெய்லி போய் இப்படி இப்படி வச்சுருவோம். போனோன்னே அங்கே அப்படியே லைட்டாக உதறி விட்டோம்னா என்ன, நம்மக்கிட்ட தீவன தொட்டி இல்லை, அதனால் நான் பட்ஜெட் காரணமாக தரையிலே போட்டுருவோம். ஆனால் தின்றுவாங்க பசங்க எப்படியோ அப்படியே போல போட்டுறத வேண்டியதா, வேறு வழியில். கிளம்பலாமா? பாரு இப்படி விழுந்து முட்டி போட்டு தின்றான் பாரு. இதெல்லாம் காலையிலே வந்துருக்க முடி. காலையில் பையன் வலிங்க இவங்கெல்லாம் நல்லா ஒரு பிரியாணி சாப்பிட்டாங்க. நீ இன்னைக்கு இறந்துட்ட, நல்லா தின்ட்டு பொறுமையா வா. ஃபோன் போடு, நான் உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். வாங்கடா பசங்களை, நம்ம போவோம்டா. என் வீட்டில் இருக்கும்டா. அன்றைக்கி அவன் நைட்டு வந்து நைட் ஷிஃப்ட்ரா அவனுக்கு. ஓடி வாங்க, ஓடியா வா. ஏய் நீ இபி ஆஃபீஸர் வா, ஓடியா. இங்கே ஒரு இபி ஆஃபீஸர் இருக்கிற வா, ஓடியா. இங்கே ஒரு இபி, எத்தனை இபி ஆஃபீஸர் இருக்காங்க. ஒரு எவனுமே அந்த புல்லை பார்க்கலங்க. ஒடியாந்து உசுர ஒருத்தர் என்னமோ நெத்த திங்கிற மாதிரி. ஒன்றும் இல்லை, நீ செந்துட்டியாவது கடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பு. வாங்க வாங்க, சட்டு புட்டு நேரமாக. இங்கே வந்துட்டு இதை தாண்டி வீட்டுக்கு போக மாட்டாங்க, இங்கேயே சுற்றுறாங்க. இப்படி சுற்றுறாங்க, அங்கே சுற்றி போகிற அப்போ அங்கே போய் நின்றுக்கிட்டாங்க. நம்ம நண்டு ஸ்கைஃபாலும் சுற்றி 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 காட்டுது எனக்கு நல்லா. நானும் வீட்டுக்கு கிளம்பலான்னு பார்க்குறேன், விட மாட்டேன்றாயப்பா. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன்.
அப்படி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுவிட்ருங்க. இதே ஒரு புது வில்ல பெரிய வில்ல சந்திப்புமா. எங்கள் ஒருத்தர் என்ன நம்ம பழுங்கு பாய் எனக்கு ஒரு எத்து விட்றா விட்றா விட்றான்றா எட்டும் இல்லை ஒன்றும் இல்லை வீட்டுக்கு போகணும். ஏய் ரெண்டே இந்த வரேன் வர வரேன் இங்கே போகிறேன், அங்கிட்ட போகக்கூடாது போடுறேன்டே. எங்கே எங்கே போகிறான் பத்தியா? கண்ணை கட்டி அப்படியே இதுக்குள்ளே இறங்கலாம் பார்க்குறேன். ஏய் ரெண்டே சரி நண்பா பா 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 பாய் ரெண்டு பாய் சரி இந்த வரேன் போடு டைனோசர் போடு வீட்டுக்கு போ, வாங்க ஓடி போ, போடு பழு நீ போ.